நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு மந்துவில் பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த மந்துவில் பிரதேசத்துக்கு ஏன் நாங்கள் வந்த நாங்கள் என்று சொல்லி சொன்னால், குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் குறிப்பாக போர்க்காலத்தில் விடுதலை புலிகளால் முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு நிலக்கீழ் தளம் ஒன்று இங்கே இருக்கிறதுன்னு சொல்லியும், அந்த நிலக்கீழ் தளம் வந்து அங்கே வந்து ஆயுதங்கள் இருப்பதாக சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அது அகலப்படுவதாகவும் தகவல் அறிந்து அங்கே என்ன இருக்குது, அந்த நிலக்கீழ் தளம் எப்படி இருக்கும் என்பன போன்ற தகவல்களை பதிவு செய்கிறதுக்கு இங்கே மக்களுக்கு காண்பிக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். குறிப்பாக அந்த நிலக்கீழ் தளம் இப்போ என்ன நிலைமையில் இருக்குது, அது எந்த அது பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. விடுதலை புலிகளுடைய தலைவர் பயன்படுத்தினார், முக்கிய தளபதிகள் பயன்படுத்தினார்கள், முக்கிய தளபதிகள் அந்த இடத்தில் இருந்து போனார்கள், அப்படியெல்லாம் நிறைய கதைகள் நடக்கு. நிறைய தடவைகள் இந்த இடத்துல விமான தாக்குதல்கள் அந்த இடத்தை மையப்படுத்தி நடைபெற்றது. இப்படியெல்லாம் ஒரு வழி க செவி வழி கதைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து அந்த இடம் இப்போ எப்படி இருக்குது என்றதை காட்டுறதுக்கும், இப்படி ஒரு இடம் இங்கே இருந்ததுன்றதை தெரியாத ஆட்களுக்கு காட்டுறதுக்குமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது jztamil vlog. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க, உங்களுடைய ஆக்கப்பூர்வமான நல்ல நாகரிகமான கருத்துக்களை பதிவிடுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். முன்ன சொன்ன மாதிரி வந்து நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் நிற்கிறோம். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளோட முக்கியஸ்தர்கள் பயன்படுத்தினதாக கருதப்படுகின்ற அந்த நிலக்கீழ் தளத்தினுடைய பிரதான நுழைவாயில் இது ஏற்கனவே யுத்தத்துக்கு பின்னர் வந்து ஏற்கனவே இடிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சிவர்கள் அதுகளை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட நிலத்துக்கு கீழே பெருவாரியாக தண்ணி போயிருந்தாலும் கூட இப்போ ஓரளவுக்கு தண்ணி அகழ்ந்து எடுத்த அப்புறம் பார்த்த அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று தளத்துக்கு மேலே இப்போவே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக சகல வசதிகளோடையும் நீர் புகாத வகையில் வந்து மிக பாரத மிக ஒரு இறுக்கமான அல்லது பலமான கட்டமைப்பு மூலம் வந்து இது இங்கே வந்து கட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த இடம் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கு. இங்கே வந்து ஏற்கனவே யாரோ ஆயுதங்கள் அல்லது பொருட்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இங்கே தோண்டியதன் அடிப்படையிலே இந்த இடம் வந்து தற்போது நீதிமன்ற உத்தரவுக்கு அமையிலே அமைய வந்து தோண்டப்படுகின்றது. இந்த இடம் வந்து ஒரு அதி உச்ச பாதுகாப்போடு மிக நுணுக்கமான கட்டமைப்போடு இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து உள்ளுக்கு போக இயலாது. அங்கே வந்து கூடுதலாக இந்த வௌவால் இதுகளும் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் இருந்ததால் தண்ணீர் தேங்கி நின்ற பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு கிடக்கு. முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்கும். அதே போல் அங்கே அகழ்வு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் பார்க்கலாம் தொடர்ந்து. உங்களால் வேண்டாம்.
இது இதுதான் அந்த அந்த சைக்கிள் தான். அந்த சைக்கிள் நின்ற இடத்துக்கு தான் போவோம்.
முதல்ல எங்கால போகுது?
இதை விட திரும்பி இதுக்குள்ள ரூம் இருக்கு. ஒரு ரூம் இதுக்குள்ள இந்த ரூம் வழியா அங்கால இந்த இடத்துல காது இந்த இடத்துல திரும்பி போகுது. அப்படியே போயிட்டு திரும்பி வந்துதான் அவங்க அந்த இடம் இருக்கு, அந்த மேலே போ போக்கு மாதிரி அதெல்லாம் வந்து எக்ஸிட் பண்றாங்க.
ஓ
ம் ம் அதெல்லாம் போகணும். ஆ.
இது அதுக்கு அங்கே.
இது அங்கே போய் ஜாயிண்ட் ஆகணும்.
ம்.
இந்த நிலக்கீழ் தளத்தின் ஒரு அளவுக்கு தான் ஒரு மூ இரண்டு அல்லது மூன்று தட்டுக்கு கீழே தான் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. மிச்சத்துக்கு மேலே வந்து தண்ணி வந்திருக்கு. இப்போ உள்ளூர் ஆட்களின் கதையின்படி வந்து இந்த இடம் வந்து விமான தாக்குதலுக்கு இலக்கானதாகவும், ஒரு இன்னும் சா இன்னும் ஒரு சாரார் சொல்லி வந்து விடுதலை புலிகள் இந்த இடத்திலிருந்து பின்வாங்கி போயக்களை வந்து இந்த இடத்த வந்து முற்றாக தகர்த்து விட்டு போனதாகவும் சொல்லினா, அதுக்கு வந்து சரியான சாட்சி இருக்குன்னு சொல்லி சொன்னால் இதுகள் வந்து இந்த இடம் வந்து முழுமையாக வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த முகப்பு பகுதி வந்து உள்ளுக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் தண்ணி ஊறாத மாதிரி அவ்வளோ ஒரு கடினமான கொங்கிரீட் தளங்களால் அது உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கையை பிடிச்சு கீழே இறங்குறதுக்குரிய வசதிகள், உள்ள லைட் வசதிகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே காட்டு இல்லாத முழுக்க இருட்டாக இருக்குது. மற்றது ஒரு கட்டத்துக்கு மேலே தண்ணி இருக்கிறபடியாக நிலக்கீழ் தளம் அமைந்திருக்கக்கூடிய சுற்றாடல் வந்து இந்த சுற்றாடலில் தான் வந்து இப்போ இந்த அகழ்வு பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்கு. அந்த வீடு வந்து பிறகு விமான தாக்குதல்கள் அல்லது செல்வீச்சு தாக்குதல்கள் போன்றவற்றால் வந்து அழிக்கப்பட்டிருக்குது. அதற்கு வந்து சாட்சியாக வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த மலக்குழிகள் இருக்குது. அதே போல் இங்கே இந்த கரையில் வந்து மார்பிள் பதிக்கப்பட்டு சுவர்கள் இருந்ததற்கான கட்டிட இடிபாடுகள் இருக்குது. அதே நேரம் வந்து இந்த இதான் வந்து அந்த நிலக்கீழ் அறையினுடைய நிலக்கீழ் தளத்தினுடைய பாதுகாப்பு அல்லது முதலாவது பிரதான நுழைவாயிலாக இருக்குது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அமைய இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறத தான் இப்போ நாங்கள் பார்க்கிறோம். அதில் முன்னுக்கு தெரிகிறது வந்து அந்த இடத்துல ஒரு கட்டிடம் அல்லது வீடொன்று இருந்ததுக்கான அடையாளங்களை தான் நாங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அகழ்வு பணிகளில் எதுவுமே எடுக்க மீட்கப்படாத நிலைமையில் அகழ்வு பணிகள் நேற்றோடு முடிவுறுத்தப்பட்டிருக்கு. இதற்கிடையில் வந்து அந்த அகழ்வு நடைபெற்ற பகுதியில் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளகங் பள்ளங்கள் வந்து கனரக வாகனங்களோட உதவியோடு உடனடியாகவே மூடப்பட்டிருக்கு. இதான் அந்த பிரதான நுழைவாயில் நாங்கள் பல தடவை பார்த்துருக்குறோம். இது வந்து இப்படி இந்த வி ஷேப்பில் இருக்கையில் அது வந்து முன் மேலுக்கு ஒரு தளம் இருந்து அது பிறகு வந்து உடைக்கப்பட்டிருக்கிறதை தான் வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து இந்த பகுதி வந்து தற்போது மக்கள் வாழ்கிற இடம் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இது வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நிலக்கீழ் தளத்தினுடைய வெளி வெளியேறுகிற பாதை. வெளியிலிருந்து பார்த்தால் சாதாரண கூடு மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து உண்மையிலே வந்து இந்த நிலக்கீழ் தளத்தின் வெளியேறு பாதை. இந்த தரையில வந்து இந்த இதுகள் அமைக்கப்பட்டிருக்கு, சின்ன சின்ன படி மாதிரி ஏணியம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இது வந்து அந்த நிலக்கீழ் தளத்தினுடைய மேல் பகுதி இது ஏற்கனவே வெடி வச்சு தகர்க்கப்பட்டிருக்கிறது நாங்கள் காணலாம். குறிப்பாக அதனுடைய முகப்பு பகுதி வந்து ஏற்கனவே வெடிபொருட்களை பயன்படுத்தி அல்லது தாக்குதல் மூலம் தகர்க்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு கரையில தான் இந்த இந்த அகழ்வு பணி நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கணும். இதுதான் வந்து அந்த நுழைவாயில். நீங்கள் ஏற்கனவே பார்த்த உள்ளே இருக்கிற நுழைவாயில். புதுக்குடியிருப்பு மந்துவில் எட்டாயிரம் வட்டாரம் பகுதியில் வந்து இந்த போர்க்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளால் குறிப்பாக இங்கே உள்ள ஊர் மக்கள் சொல்லுகின்ற கதைகளின்படி பார்த்தா வந்து தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட முக்கிய தளபதிகள் இந்த இடத்தை பயன்படுத்தினதாக இந்த பிரதேச மக்கள் சொல்லினம். அதாவது போர்க்காலத்தில் இங்கே வாழ்ந்த மக்கள் சொல்லினம். அந்த இடம் வந்து அந்த இடத்துல ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையில் வந்து வந்து நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த இடம் வந்து அகலப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை தான், அந்த பழமையான பதுங்குகுழியைத்தான் அல்லது நிலக்கீழ் தளத்தை தான் நாங்கள் இப்போ பார்த்திருந்தோம். கட்டாயம் உங்களுக்கு அந்த போர்க்காலத்தை நினைவுபடுத்துகின்ற அல்லது போர்க்காலத்தில் இருந்த விடயங்களை காண்பிக்கிறது மட்டும்தான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். இதுக்கு மேலே வேறு எந்த உள்நோக்கங்களும் இதில் இல்லை. இது சட்ட ரீதியாக இது அகலப்பட்டு கொண்டிருக்கிறது. சட்ட ரீதியாக அகலப்படுகின்ற விஷயங்கள் சம்பந்தமாகவும் இந்த பதிவில் எதுவும் இல்லை. இது வந்து இங்கே நட இப்படி ஒரு விஷயம் இங்கே இருக்குன்று காட்டுறது மட்டும்தான் இந்த பதிவுடைய பிரதான விடயம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது JZ Tamil vlog. தொடர்ந்து மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.